ஏண்டி
என்னடி என்னடி சொல்லுடி?
லைலா,
ஏண்டி சோபா, ஏண்டி சுபாவா?
ஆ சுபாடி அம்பியாரு. ஆமா,
சாரிடி.
சோபால யாரும் வந்து பத்து போறாங்க.
சோபால யாரோ படுத்துட்டு போறாங்க.
அப்புறம்
அப்புறம் அவர் சிரிக்கிற பாரு என்ன பார்த்து.
ஏ நோக்கியா, எங்க பாருங்கடி.
ஆ
என்ன இது கம்பெனி பேர்லாம் சொல்லிக்கிறேன், நோக்கியா சாம்சங்னு.
ஏண்டி
உன்
என்னக்கா
இங்க பாருங்கடி.
உன் பேர் லோகேஸ்வரி தானே?
ஏன் என்ன
அதனால சுருக்கமா லோக்கியான்னு கூப்பிடுறேன்.
ஏண்டி மலர் வந்து விட்டோம்.
சொல்லுங்கடி. வந்துட்டோம்.
இங்க இருக்கிற மலர்களை பார்த்தையா?
ஏன் அங்க பாருடி பச்சைக்கிளி.
ஐயோ மயிலடி.
யாரு
அது பச்சை பச்சை அது பச்சைக்கிளி தானே?
பச்சைக்கிளிய பார்க்க வந்தா இங்கிருந்து. ஆமா.
அங்க பாரு யாருக்கும்.
ஏண்டி மலர வனத்தை மட்டும் பார்த்தா போதாது, பறவைகளும் பார்த்து ரசிக்க வேண்டும்.
ஆமா
ஏண்டி இந்த நந்தவனத்தை பார்த்திருக்கலாம்.
இங்க ஆமா
அதோ பாருங்கடி.
ஆட்ரி
மயிலு.
ஐயா ஐயா.
மீன் பாருக்கா, கரண்ட் கம்பத்தில் தொங்குது.
ஆமாடி, அதை காய வச்சுக்கிறாங்க.
கரெக்டாக தொங்கினா அது வந்து மீன் இல்லை, கருவாடுடி பாவி.
ஆ கருவாடா?
ஆமா ஏண்டி அங்க பாருடி ரோஜா தோட்டம்.
ஆமாண்டி.
ஆமாண்டி அது ரோஜா தோட்டம்.
ஏண்டி? ஆமா,
இது அனைத்து ரோஜா பார்க்க வந்த கூட்டம்.
கோட்டம் இது.
ஏய் ரோ
ம்
செத்த போய் புடிச்சாயா?
சொல்லுங்கடி.
ஏ அங்க போக வேணாங்க, காலம் மடக்குது, மேல ஏறிடும்.
இந்த பார்க்க வேணாம் நீமான்னு இருக்குடி.
ஆமாடி, அங்க பாருங்கடி, ரோஜாவை பறிச்சா முள்ளு குத்துமே.
ஆமாண்டி.
பறிச்சா கூத்ததான் செய்யும்.
அப்படியா?
ஆமா என்ன
சரி சரி. ஆ
ஏண்டி இந்த நந்தவனத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு சொல்லுடி பார்க்கலாம்.
சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்க பையன்.
ஆ என்னடி?
சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
போகலாமே.
ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலா, என் உள்ளங்கையிலே உலகம் வந்து உன்னை கண்டதாலா.
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலா, என் உள்ளங்கையிலே உலகம் வந்ததே உன்னை கண்டதாலா. அடவாக இல்லைய பூமியை கண்டு நீ வந்ததாலா, நான் காத்து சூரியன் மறந்து போகுதே உன்னை கண்டதாலா. அட சமுத்திரம் சூரியன் கண்ணில் இருந்ததே கை கோர்த்ததாலா.
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
அந்த திருக்கிட்டு பையா என்னங்க அடுத்த வீதி சென்றால் யாராவது ஒருவேளை உணவு கொடுப்பார்கள்.
சிவஞானவல்லி,
வாங்க போவோம், போவோம்.
பசி வைத்து கிள்ளுதுமா.
உம்மை போற்ற சுகமா உமானத்து தன்னல் சுகமா உமார் போடு தலை சாய்ந்து மாமா
சுகமா சுகமா சுகமா.
ஏனோ நீ சுகமா தீண்டாமல் சுகமா நீ எதற்காக இருக்கின்ற வெட்கங்கள் சுகமா சுகமா சுகமா. நான் தடுத்தேன் இடைவெளியில் நகமட்டோ சுகந்தானே இடைவெளியில் திறந்து விட்டாய் எம் சுகலோ சுகந்தான். உன்னோடு நான் இருக்கும் பொழுதில்லா கொஞ்சம் நீ இல்லாமல் நான் நடக்கும் வழி இல்லாமல் அது இல்லாமல் புன்னகை பூசுதே காதல் உண்மைதான்.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததானாம்.
என்னங்க என்னங்க
சிவஞானவல்லி, என்னால் பசி தாங்க முடியவில்லை சிவஞானவல்லி, நடக்க முடியவில்லை.
அத்தா, கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் அத்தா. நமக்கு என்ன சொந்தமா பந்தமா யாரும் இல்லையே. இத பாருங்க, எங்கேயாவது ஒருவேளை உணவு கிடைக்கும். வாங்க வாங்க, நடந்து வாங்க, கொஞ்ச தூரம் வாங்க.
இந்நேரம் அந்த அந்த பெஞ்சா அந்த மிருதங்க நிலைமை என்ன இருக்கும்?
தூக்கம் சுகமா உமடி சாயம் தலை சுகமா நான் தடுத்தாலும் சீட்டம் பிடிவாதம் சுகமா சுகமா சுகமா.
சுகமா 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 சுகமா.
கொடிசாய தன் சுகமா உன் அழகான தன் சுகமா உன் கடித்தோடும் கவிதைக்கு விழி மட்டும் சுகமா சுகமா. என்னோட உலகம் கூடுதடி உன்னால், உன்னோடே வாழ்வதில்லை மரணமில்லை பின்னால். நான் பூவாக உன்னை சுட்டு பூங்காட்டி அது இருப்பேன். நான் பூச்சூடும் கூந்தலில் உன்னை சூடி காத்து அட என்னிலே உன்னிலே இன்னமும் சேகரும் காதலை பாபா.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததானா.
ஏண்டி என்ன உட்காந்துக்கணும்?
ஆ மூச்சு வாங்குது போடி.
ஏய் எழுந்துரு, தண்ணி குடிக்க போன எழுந்துரு, நான் உட்காந்துக்கணும்.
ஏய் உக்காருங்க.
ஏண்டி எழுந்து வா.
ஏன் என்ன
அங்க பார்த்தாயா குலைக்கார ஒன்று இருக்கிற தண்ணி குடிச்சு விட்டு அப்புறம் வரலாம்.
ஆமா
எழுந்து வா,
கொஞ்சம் ஒண்ணு வாங்கடி.
ஏய் ஏய் எழுந்துரு.
நம்ம எல்லாரும் தண்ணி குடிச்சிட்டு வரலாம்.
ஏன் உட்காந்துக்கணும்? ஆடி போறேன்.
ஏய் ஏய் ஏய்
உக்காரு உக்காரு.
ஏய் இருங்கடி வரேன். ஐயோ
இத பாருங்க,
பசியின் கொடுமை என்னால் தாங்க முடியவில்லை சிவஞானவல்லி.
தாங்க முடியவில்லையா? இத பாருங்கள் அக்கா, கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம் என்று உரைத்துக் கொண்டு இங்கு வந்து விட்டோம்.
தண்ணீராவது
யாராவது ஒரு வேளை உணவு கொடுப்பார்கள்.
குலைக்கார வந்து விட்டு தண்ணி அருந்தி விட்டோம்.
ஏண்டி
இந்த மரம்
ஏமா தண்ணி குடிச்சிட்டீங்களா?
ஆமா
நல்லா குடிச்சோம்.
நல்லா இருந்துச்சா?
உனக்கு வேணுமா?
நடக்க முடியல, நானே முன்ன வந்துட்டு
எனக்கு வேணாமா,
நான் வேணா தரோம்.
தண்ணி குடிச்சிட்டு.
என்ன பண்றது ஏண்டி
நல்லா சுத்தண்ணி குடிப்பீங்க.
என்னடி
இப்படி ஆடி பாடுறது நேரம் போதே தெரியாது.
ஆமா
வீட்டுக்கு போக வேண்டும். ஏண்டி நதோடி ஆடி பாடிக்கொண்டு இருக்கின்ற நேரத்தில் யார் எவருன்னே தெரியல, இருவர் அழுது கொண்டே போறாங்க.
ஏடுங்கடி?
ஏண்டி பார்க்கவே பரிதாபமா இருக்கு. யார் எவருன்னு சென்று பார்க்கலாண்டி.
இதே ஊராமுட்டு காட்டுக்கு உப்பு தப்பு இல்லாத பேசி கிடக்குறடி.
நானாடிய அழுது கொண்டே போறாங்க.
யாருன்னா எங்கடா ஆயுதம் போறாங்க உனக்கு என்ன?
அவங்கள பார்க்காத. கட்ட பசங்க மொட்டை பசங்க போல முன்ன போய் ஏன்னா என்ன ஊரு அப்புறம் மாமா இதெல்லாம் நல்லா இருக்கும்.
யாரு அவ அறிவு கட்டவல
ஏண்டி
என்ன?
எங்கடா யாரா போட்டு எங்கடா ஆயுதம் போடுற நம்மளுக்கு என்ன?
ஏய் வாய் மூடுற சொன்னேன்.
ஆமா ஆமா
இதெல்லாம் உனக்கு எப்படிமா தெரியும்?
ஏண்டி அவங்க யாருன்னு சுத்தில தேடி பாருங்கடி.
வாடி.
ஆமா
சுத்தலாம் வாங்கடி.
அம்மா அம்மா
அம்மா ஐயா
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 ஐயோ
அம்மா அம்மா எனக்கு காப்பாத்து.
என்னங்க வலி?
பாத்தியா ஓடுறானுங்க.
நான் அப்பதான் சொன்னேன், யாரும் எங்கடா போய் போறாங்க?
ஆ
நமக்கு என்ன இருக்குது?
ஏண்டி அவன் முகத்தை பாருடி, பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
சரியா
அவளை விட்டுட்டு போய் எப்படி மனசு வரும்?
அம்மா சோறு போடுங்கம்மா.
போறா.
சோறு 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 போடுங்கம்மா.
பொறுமையா பொறுமையா இருக்கிற ஐயா.
ஐயா சாப்பாடு தானே,
ஐயோ
என்னங்க
ஏமா என்னம்மா பாத்துட்டு சும்மா இருக்கிறேன்?
சாப்பாடு நாங்க தரோம் ஐயா.
அந்த ஆளு பாக்குறதுக்கு பயமா இருக்குது, கொஞ்சம் புடிச்சு கட்டி வைமா.
ஏண்டி
ஏய்
நாங்க நாங்க என்ன
உங்க அண்ணன் தம்பியை தான் விட்டு இருப்பேடி எங்கண்ணா?
ஏன்னா
கரடியா புலியா சிங்கமா? நாங்களும் உங்களை போல மனிதர்கள் தானம்மா.
அம்மா
தெரியுதுமா
ஏம்மா
அழாதீங்க ஐயா, உங்களுக்கு சாப்பாடு தானே, சாப்பாடு நாங்க தரோம் ஐயா,
முகத்தை பார்த்தா எப்படி இருக்கு?
அது போல் அம்மா அன்னம் போட்டு ஆதரிக்கக்கூடிய புனிதவதி தாயே, உன்னை போல கருணை இந்த அம்மாவுக்கு இல்லையே.
அமைதியா இருங்க.
அம்மா எனக்கும் இருக்கு இருக்குதுமா, நான் இல்லைன்னு சொல்லல, முகத்தை பார்த்தா பயமா இருக்கு.
அவ நான் கூட போனாவே புடிச்சு தள்ளிட்டு போயிடுவா. அவளுக்கு எங்கம்மா கருணை இருக்காம்மா? பார் எல்லாம் சிரிக்கிறாங்க.
சிவஞானவல்லி சாப்பாடு
என்ன இத பாருங்க, நான் கொஞ்சம் இருங்க.
ஐயா உங்களுக்கு சாப்பாடு நான் தரேன் ஐயா.
என்னங்க யாரும் சொல்லியும் தவறு இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதுங்க.
விளையாடி விட்டது.
வாரி வாரி கொடுத்த கரங்கள் ஆனா இன்று பார்த்தாயா இந்த நிலை. அந்த ஆண்டவன் தாங்க நமக்கு துணையா இருக்கணும்.
ஏண்டி
திக்கற்றவர்களுக்கு தெய்வதான் துணை என்று உரைப்பார்கள். நமது இருவரும் திக்கற்ற பாவியாக நிற்கிறோம். அவங்க வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, நம்மளை பார்த்து அப்படிதான் பேசுவாங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
அம்மா நீங்க யார், எதற்காக இந்த கானகத்தில் தன்னை தன்னை அறுத்து கொண்டே போறீங்க?
அனாதை அம்மா, அனாதை அம்மா, நாங்க இருவரும் யாரும் இல்லாத திக்கற்ற பாவி அம்மா.
அனாதையா? அம்மா அனாதை என்று சொல்லாதீங்க.
அம்மா எங்களுக்கு நேரத்துல நம்ம வேற எந்த ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது தாயே. நாங்க பட துயரமோ துன்பமோ வேற யாரும் படக்கூடாது அம்மா.
அம்மா நீங்க அழ வேண்டாம், உங்களை ஆதரிப்பதற்கு நாங்க இருக்கின்றோம்.
அம்மா அது போதும் தாயே, ஒருவேளை உணவு இருந்தா போதும் தாயே.
ஆமாம்மா.
இவரோ பசி பசி என்று உழைக்கிறார்.
அம்மா ஒரு வேளை என்ன, மூணு வேளை உனக்கு உணவு நாங்க கொடுக்கிறோம்.
நீயா எங்களை பார்த்தது மூணு கிலோமீட்டர் ஓடுற, நீ உணவு கொடுப்ப.
ஆமாம்மா. அம்மா இப்ப கூட நான் எதுக்காக தெரியுமா பேசுறேன்?
எதற்காக?
ஒரு பெண்ணுன்னு கூட ஒரு பெண்ணுக்கு தெரியும் என்று உரைப்பார்கள்.
எங்க குணம் உனக்கு தெரியல அம்மா.
உங்க கூட எனக்கு புரிஞ்சிருச்சுமா, அதனாலதான் கேக்குறேன்.
என்னம்மா சொல்றீங்க?
அம்மா ஆமா அம்மா நீங்க பார்க்கவே அழகா இருக்கிறீங்க.
ஆமாம்மா. ம்
ஆமா இவர் யாருமா?
அம்மா இவர் என்னுடைய கணவர் அம்மா.
அம்மா உன்னுடைய கணவரா? பார்க்க எவ்வளவு அழகாக இருக்காங்க. உன்னுடைய கணவர் கூன் குறிக்க குஷ்டப்படுத்திக் கொண்டிருக்காங்க. உன்னுடைய கணவருக்கு இந்த வியாதி ஆதியில் வந்ததா இல்ல பாதியில் வந்ததாம்மா?
அம்மா பாதியில் வந்தது அம்மா, பாதியில் வந்தது.
என்னம்மா கொடுமையா இருக்குது.
நன்றாக இருந்தவர் அம்மா. காலமும் நேரமும் இவருடைய வாழ்க்கையை வீணாக்கி விட்டது அம்மா, வீணாக்கி விட்டது. இத பாரம்மா, கள்ளம் கவனம் இல்லாத உள்ளமம்மா இவர், கருணை நெஞ்சம் கொண்ட மனதம்மா இவருடைய மனது. ஆனா காலம் இவரை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டது அம்மா, ஆளாக்கி விட்டது அம்மா.
அம்மா. அப்படி என்றால் நீங்கள் இருவரும் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், உங்கள் பெயர் என்ன?
நான் அழகாக இருக்கிறேன் என்று உரைக்கிறாயே, எதற்காக இவரை மணந்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கிறாயே?
ஆமா.
தாயே, வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, இந்த அழகு என்பது வயது உள்ளவரை.
சைலண்ட்.
ஆனா ஒருவர் மீது அன்பு வைத்து விட்டால் உயிர் உள்ளவரை அவரே நினைத்துக் கொண்டு இருக்கும் அம்மா இந்த இதயம். அம்மா இதை பாருங்கள் தாயே, இவரை மணந்து நான் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று எண்ணிருந்து, ஆனா எங்களுடைய வாழ்க்கை இருள் சூழ்ந்து விட்டது அம்மா.
எழுந்திரிமா
இவர் யார் தெரியுமா?
எழுந்திரிமா.
எப்படி வாழ்ந்தவர் தெரியுமா?
எப்படி?
அம்மா இத பாரம்மா, நாங்க இருவரும் ஏழைகள் இல்லை அம்மா, ஏழைகள் இல்லை. நாங்கள் இருவரும் யார் தெரியுமா? சூரிய வர்மாபுரி நாடு. அந்த சூரிய வர்மாபுரி நாட்டில் சீர சிறப்போடு சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரிந்த அன்று ஒரு நாள்.
அன்றொரு நாள்.